ஹாய், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை தான் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்க போகிறேன். முதல்ல வந்து தேவலோகத்து பூ பாரிஜாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கு ஏன் தேவலோகத்து பூன்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சுன்னா, பாரிஜாதம்னு சொல்லிட்டு ஒரு இளவரசி இருந்தாங்களாம். அவங்க வந்து சூரிய தேவனுக்கு மீது காதல் கொண்டதுனால சூரிய தேவன் அவங்களுடைய காதலை வந்து அக்செப்ட் பண்ணலை. சூரிய தேவன் அவங்களுடைய காதலை வந்து ஏற்றுக்காததுனால அவங்கள அவங்களே வந்து சூரிய தேவன்ட்ட அர்ப்பணிச்சுக்கிட்டாங்களாம். அவங்களுடைய சாம்பல்லேருந்து தான் இந்த பாரிஜாதம் பூ வந்து வந்திருக்கு. இந்த பூ வந்து சூரிய தேவன் வந்து வரக்கூடிய டைம்ல வந்து இது வந்து மலராது. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்புறம் தான் இந்த பூ வந்து விரியும். அப்புறம் தான் நல்ல மணமுமே இருக்கும். நிறைய மொட்டு எல்லாமே வைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடி வாங்கி வைங்க. சிவனுக்கு எல்லாமே உகந்த செடி. அப்புறமா வந்து இது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரண்டை கொடி நிறைய இருந்துச்சு. அதை சேஃப்டியாக வைக்கிறதுக்கு ஒரு தட்டியுமே வச்சுருந்தேன். அது வந்து தட்டி ஒடிஞ்சு விழுந்ததுனால மொத்தமாக டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இப்போ குட்டியாக வளர்ந்துருக்குது. இது வந்து தூதுவளை. என்னோட பாப்பாவுக்காக வேண்டி இவங்க அத்தை வந்து இவங்களுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த செடி இப்போ கொஞ்சம் நல்லா தழுவு எல்லாமே விட்டு நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து சங்கு புஷ்பம் கிடையாது, இது வந்து ஒரு அழகு செடி. நல்லா பூ எல்லாமே ஊதா கலரில் பூக்கும். நெக்ஸ்ட் வந்து நிறைய கத்தாழை வந்து வீட்டில் வச்சுருந்தேன். ப்ரெக்னென்சி டைமில் அதை வந்து மெயின்டைன் பண்ணாமல் அது வந்து நிறைய போயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து ஒரு கத்தாழை செடி புதுசாக வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. சப்போட்டா ரெண்டு களையை கட் பண்ணி விட்ட பிறகு புதுசாக தழுவெல்லாமே விட்டு பூ வந்து வச்சுருக்குது. புது மரம் செடி ஏதாவது நம்ம வைக்கிறோம்னா அதுக்கு உரம் எல்லாம் வச்சும் வளரலைன்னா கிளைய ரெண்டு கிளைய வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதோட நுனியை வந்து கிள்ளி விட்டால் மேபி வந்து தளிர் விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு மாமரம் வந்து வளராமல் இருந்துச்சு. அப்போவுமே இப்படி தான் கட் பண்ணி விட்டேன், அதுவும் வளர்ந்துடுச்சு. இப்போ சப்போட்டா வளராமல் நின்றுச்சு, அதையும் கட் பண்ணி விட்டேன், அதுவுமே வளர்ந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் தான். இது வந்து ரெட் கலர். இது வந்து அக்கா வீட்டில் நிறைய காய்ச்சிருக்குது. அவள் தான் வந்து ரெண்டு மூணு கட்டிங்ஸ் வந்து கொடுத்துருந்தா. அதை தான் வந்து நான் வந்து ஒரு நாலஞ்சு கட்டிங்காக வந்து கட் பண்ணி இப்போ மண்ணில் வந்து ஊனி வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா தளிர்லாமே நல்லா சூப்பராக விட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்னோட எவர் கிரீன் பலா மரம் தான். இது வந்து வச்சு ரெண்டு வருஷத்துலேயே வந்து காய்க்க ஸ்டார்ட் பண்ணிச்சு. இப்போ வரைக்குமே அதில் வந்து பிஞ்சுக்கு குறையே கிடையாது. உரம் என்ன வைப்பேன்னா சாணி உரம் தான் நல்லா இடித்து ஒரு அடி தள்ளி நல்லா குழி தோண்டிட்டு சுற்றி போட்டுட்டு ரெண்டு நாள் வந்து அந்த குழியை வந்து மூடக்கூடாது. தண்ணியை நல்லா சுற்றி ஊற்றி அந்த ஹீட் எல்லாமே கொஞ்சம் வந்து போன பிறகு அப்புறமா வந்து குழியை மூடணும். நல்லா தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா பிஞ்சு எதுவுமே பிடிக்காது, மூடுமே சீக்கிரம் அழுகி போகும். மழை பெஞ்சுன்னா அதை வந்து சுற்றி தண்ணி கட்ட விடக்கூடாது. ஏன்னா வந்து இந்த பலா மரத்தோட சுற்றி இருக்கக்கூடிய சதை வந்து சீக்கிரமாக அழுகும் தன்மை உடையது. அது வந்து சீக்கிரம் அழுகிரும். மூட்டில் தண்ணி கட்டவே கூடாது. காய் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக காய்க்கும். ஒன்று வந்து எல்லோயிஷாக இருக்கும், ஆனால் அந்தளவு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. ஒன்று வந்து கொஞ்சம் நல்லா உள்ள வெள்ளையாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இது வியட்நாம் வெரைட்டின்னு சொல்லிட்டு. வியட்நாம் வெரைட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு வாங்குங்க. ஆனால் வந்து இனிக்குமான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்குங்க. இது நிறையவே காய்க்கும், ரொம்ப சூப்பராக அறுவடையுமே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மாமரம் தான். இது வந்து கொஞ்ச நாளாக வந்து நோய் வந்து அதுக்கு வந்து வந்துடுச்சு. நுனியில் கரிஞ்சி எல்லாமே போயிருச்சு, தழுவு எல்லாமே கரிஞ்சி கரிஞ்சி போயிட்டு இருந்துச்சு. ஒரு உரம் தான் வாங்கி வந்து அதுக்கு வந்து ஊற்றினோம். உரம் வந்து எல்லா உரத்தோட மிக்சடாக வந்து கொடுத்தாங்க. அதை தண்ணியில் கரைச்சி சுற்றி குழி எடுத்து ஊற்றி விட்டால் நல்லா தளிரெலாம் சூப்பராக வந்துடும்னு சொன்னாங்க. அதே போல் தளிரும் சூப்பராக வந்துடுச்சு. இது வந்து நிறைய அழகு செடி. நான் வந்து இப்போ தான் பதியம் வச்சுருக்கேன். இன்னும் வளரலை, கொஞ்சம் ஒன்று ரெண்டு செடி வந்து இப்போ தான் லைட்டாக வளர. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேபி செம்பருத்தி. இது வந்து நிறைய பூ இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பூ பறிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து பூ இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் என்னென்னா சாதா வந்து செம்பருத்தி வந்து ஒரு டூ டேஸாக தாக்கு பிடிக்கும். இது வந்து மார்னிங் வந்து பூத்துச்சுன்னா ஈவினிங் வந்து சுருங்கிடும். அதான் வீட்டில் விரதம்னால ஐயப்ப ஃபோட்டோவுக்கு எல்லாமே இந்த செடியில் உள்ள பூவை தான் மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து வைப்போம். கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு கலர், மொட்டும் நிறைய மொட்டு வைக்கும். இது வந்து நான் ஊர்லேருந்து நிறைய கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவேன் இல்லை, அதை வந்து பதியம் வச்சுருக்கேன். இன்னும் வந்து சிலது வந்து வளர்ந்துருக்கு, சிலது வந்து வள வரைக்கும் டூ டைம்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க கார்டன் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு சீதாங்கிற சிஸ்டர், அவங்களுக்காக வேண்டிய ஸ்பெஷலாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். என் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.